வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, கிச்சடி ரைஸ் பண்ண போகிறேன். கிச்சடி சாப்பாடு பண்ண போகிறேன். கிச்சடி சாப்பாடு அது எதை வச்சு பண்ண போகிறேன்னாக்கா, திணை அரிசி. திணை அரிசி அரை கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ திணை அரிசியை வச்சு இன்றைக்கி கிச்சடி சாப்பாடு பண்ண போகிறேன். அது காலை உணவு. இப்போ காலையில் மணி 8 ஆயிடுச்சு. இப்போ காலை உணவு வந்து திணை அரிசி கிச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறேன்னா பாட்டி பாருங்கள், 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு கட்டி பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறேன், ஒரு 4-5 பச்சை மிளகா, இது ரெண்டும் இடித்து வச்சுக்கணும். இதில் இது கூட வந்து இது என்ன பலாக்கொட்டை, பலாக்கொட்டையும் அதிலே போட போகிறேன். பலாக்கொட்டை ரொம்ப ரொம்ப சக்தி உள்ளது. ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது. இதில் பலாப்பழம் கொட்டையை கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி எப்படி வேணாலும் சமைச்சு சாப்பிடுங்க. வேக வச்சு கூட குழந்தைங்களுக்கு கொடுங்க. வேக வச்சு தாளிச்சும் கொடுக்கலாம். பலாக்கொட்டையில் அவ்வளோ ஒரு இது. அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வர வேண்டிய பொருள். இதெல்லாம் நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். பலாக்கொட்டையை அதில் சேர்க்க போகிறேன். இது வந்து புதினா கொத்தமல்லி தழை தண்ணியில் போட்டிருக்கேன் கிள்ளி. இப்போ பாட்டி எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். திணை அரிசியை கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்கள், திணை அரிசி கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா கழுவணும். கழுவும் போது நீங்கள் திணை அரிசியும் கூடவே வரும். ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாம் நிறையா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. திணை அரிசி கழுவும் போது கொஞ்சம் நம்ம நிதானமாக கழுவணும். ஏன்னா லாஸ்ட்டில் நம்ம ஊற்றும் போது அது வடியும். அது திணை அரிசியும் கூடவே வரும் தண்ணி கூட. அப்போ ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே ஜல்லடை வச்சுக்கோங்க திணை அரிசி கழுவும் போது. இது ரொம்ப நல்ல ஆரோக்கியமான பொருள் திணை அரிசி. இப்போ பாட்டி எப்படி செய்கிறன்ற செய்முறையை காமிக்கிறேன். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன், குக்கர் காய வச்சுட்டேன் பாட்டி. இப்போ 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நெய் ஊற்றுறா இருந்தால் கூட நெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெயும் ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ இது கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். மிளகு ஒரு 10-15 மிளகு போட்டுக்கிறேன். அப்படி 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு, போட்டுக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டும் பச்சை மிளகாயும் இடித்து வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை இது எல்லாத்தையும் அதிலே போட்டுருங்க. எண்ணெயிலே போட்டுருங்க, பொரியட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சு, கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லை, கொத்தமல்லியும் புதினாவும் அது கொஞ்சம் வச்சுருக்கிறேன், நான் லாஸ்ட்டில் போட்டுக்கிறேன்.
பட்டை கிராம்பெலாம் போடாதீங்க. நம்ம அரிசியும் பருப்பும் சோறு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். இன்றைக்கி காலையில் பாட்டி இட்லி தோசையெல்லாம் ஊற்றலை, வெறும் தினை அரிசியை தான் இன்றைக்கி பசங்க தினை அரிசி கிச்சடி செஞ்சு கொடுங்க அம்மான்னு கேட்டாங்க. சரின்னு அது செய்யலான்ட்டு தினை அரிசி ஆனால் குக்கரில் தான் வைக்கணும். அடுப்பு இருக்கிறவங்க அடுப்பில் செஞ்சிங்கன்னா அது அடுப்பு நிதானமாக அதை நிறுத்தி வேகும். ஆனால் குக்கரில் தான் செய்யணும். நம்ம கேஸில் செய்கிறோம்னா குக்கர் வச்சு குக்கரில் செய்யணும். அது விசில் வரும்போது அது நல்லா வெந்துடும். ஒரு 4-5 விசில் வச்சிங்கன்னா அது வெந்துடும். ரொம்ப சிவக்க வேணாம், கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். பாட்டி இது கூட என்ன பண்ணுறேன், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், வரமல்லி தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகா பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கேன் இல்லையா, சின்ன ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே இந்த தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். இந்த பலாக்கொட்டையும் இதிலே போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் பச்சை வாடையெல்லாம் போயிடும். மிளகா பொடி இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வேகட்டும். மூடி வைக்காதீங்க, திறந்தே வச்சுருங்க. கொதிச்சிருச்சு. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா 1/2 கிலோ தினை அரிசி. 1/2 கிலோ தினை அரிசியை நீங்கள் ஒரு கிளாஸில் ஒரு டம்ளரில் அளந்துக்கோங்க. அளந்துட்டு அதுக்கு அதில் அந்த டம்ளரில் எத்தனை டம்ளர் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாட்டிக்கு வந்து அந்த அளவு தெரியும் எவ்வளோ தண்ணி ஊற்றுறதுன்ட்டு நான் போட்டுக்கிறேன். பாட்டி இதில் இந்த தக்காளி பழத்து கூடயே போட்டுக்கிறேன். தாளித்து விட்டுருக்கேன் இல்லையா, இது கூடயே போட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு டம்ளர் இது போட்டிங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அளந்துக்கோங்க. பாட்டி 1/2 கிலோ, இது 1/2 கிலோ தான். 1/2 கிலோ வாங்கி என்ன பண்ணுங்கள், அளந்து பாருங்கள். அளந்து பாருங்கள் எத்தனை டம்ளர் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ அந்த டம்ளரில் என்ன பண்ணுங்கள், 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. நல்லா வேகணும். அது நல்லா கழுவிக்கோங்க. கழுவும் போது பாட்டி சொன்ன அளவு அந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிச்சிருங்க. இல்லாட்டி எல்லாமே நம்ம கழுவும் போது நம்ம தண்ணி கீழே ஊற்றும் போது லாஸ்ட்டில் வந்து அது வடியும். 2 டம்ளர் இருந்தாக்கா 6 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. பாட்டி முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி இந்த காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஊற்றினேன். அப்புறம் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினேன். இதில் ஒரு சொம்பு தண்ணி, இது ஒரு சொம்பு தண்ணி வந்து 1/2 லிட்டர் தண்ணி. இது திரும்பி ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி பாட்டி ஊற்றின மாதிரி ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் அளந்துக்கோங்க தினை அரிசியை. தினை அரிசி வரகரிசிலாம் பாட்டி எப்போவுமே இந்த மாதிரி கிச்சடி செய்வேன். இப்போ செஞ்சுருக்கிறது தினை அரிசி. இப்போ இதில் அளந்துக்கிட்டிங்கனாக்கா இதில் எத்தனை டம்ளர் தினை அரிசி இருக்குதுன்னு பாருங்கள்.
பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் திணை அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு கொஞ்சம் களி மாதிரி வேண்டாம், கொஞ்சம் கொல கொலன்னு வேணாம், கொஞ்சம் நல்லா பொழு பொழுன்னு வேணும்னாக்கா 2 டம்ளர் ஊற்றுங்க. நான் கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ரொம்ப பொழு பொழுன்னு இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். காலையில் டிஃபன் தானே சாப்பிட்றோம், அதுக்கு தான் நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றுறேன். உங்களுக்கு சாப்பாடு மாதிரி பொழு பொழுன்னு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தண்ணி ஒரு டம்ளர், இப்போ 6 டம்ளர் தண்ணியில் ஒரு டம்ளர் குறைச்சிக்கோங்க. இதில் 2 டம்ளர் போட்டிங்கன்னா சொல்கிறேன். பாட்டி உப்பெல்லாம் போட்டுட்டேன். இது ஒரு கொதி வரட்டும். இது மேலேயே புதினாவும் கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி தலையும் பச்சை புதினா தலையும் இது மேலேயே போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த மாதிரி கொதி வரும்போது குக்கர் மூடி போட்டுருங்க. கேஸையும் ஸ்டவ்வையும் ஸ்லோவாக வச்சுருங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சிடலாம். நிறுத்தி நிதானமாக வேகட்டும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க ஸ்டவ். இப்போ வெயிட் போட்டுருங்க. ஒரு 4 விசில் வரட்டும். பாட்டி திறந்து காமிக்கிறேன். இப்போ பாட்டி 4 விசில் வந்துருச்சு. பெரிய விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். விசில் இறங்கினோடனே பாட்டி திறந்து காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாட்டி திறந்து பார்க்குறேன். விசில் அடங்கிருச்சு. சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், அரை கிலோ அரிசியில் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த புதினா கொத்தமல்லி இலை வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் போட்டுக்கிறேன். பாட்டிக்கு இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவும் செய்யலை. பழைய குழம்பு இருக்குது, சாம்பார் தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். பாட்டி சொன்ன அளவே தண்ணி ஊற்றிக்கோங்க, அந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளரு வர தினை அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னும் பொழு பொழுன்னு வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை குறைச்சிக்கோங்க. பாட்டி கொஞ்சம் இதாக தான் இருக்கும். கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் கொல கொலன்னு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து ஆறிடும். 4 விசில் வைங்க போதும், அதுக்கு மேலே வைக்காதீங்க. ஊரெல்லாம் வைக்க வேணாம். அரிசியை ஊற வச்சிங்கன்னா நறுக்கு அரிசி மாதிரி ஆயிரும். இந்த அரிசியெல்லாம் ஊற வைக்கக்கூடாது. சூப்பராக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு.
பாட்டி சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான பொருள். இந்த மாதிரி வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை இதே மாதிரி கிச்சடி செய்யுங்க. இட்லி தோசையை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ திணை அரிசி கிச்சடி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி பார்க்குறதோடு விடாதீங்க, செஞ்சு சாப்பிடுங்க. தண்ணி பாட்டி சொன்ன அளவில் ஊற்றுங்க. ஒரு டம்ளர் திணை அரிசி போட்டிங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஒரு 4 விசில் வைங்க போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு கொஞ்சம் கஞ்சி மாதிரி, இதே கஞ்சி மாதிரி வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி. இப்போ இந்த கிச்சடி வந்து அருமையாக இருக்குது. இதே மாதிரி இப்போ செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நல்ல உணவு செஞ்சு, சத்தான உணவு செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ பாட்டி இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது என்னென்ன போடணும் பாட்டி, என்ன காய்கறி இது கூட போட்டு செய்யலான்னு கேட்டிங்கன்னா கூட பாட்டி சொல்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி செஞ்சு இது சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா களைஞ்சி ஊரெல்லாம் வைக்க வேணாம். களைஞ்சி போட்டு இது 4 விசில் வச்சிங்கன்னா முடிஞ்சது. குக்கரில் தான் வைங்க, வேறு போசிலெல்லாம் வச்சு ஆக்காதீங்க. குக்கரில் தான் வைக்கணும் இந்த ரைஸெல்லாம். அடுப்பு இருக்கிறவங்க பாத்திரத்தில் வச்சு அப்படியே அடுப்பு தணலை கம்மியாக வச்சுட்டு அப்படியே தம்மில் மூடி வச்சுட்டிங்கன்னா அழகாக வந்துடும். நீங்கள் வந்து ஸ்டவ்வில் செய்கிறவங்கெல்லாம் குக்கரில் செய்யுங்க. ஓகேவா? எல்லோரும் இதே மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிட்டு உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. Thank you.